வைங்க வைங்க. ஐயா எடுங்க.
மாவட்ட நிர்வாகமும் பேராசிரியர் எஸ்.எஸ். நாகராஜன் அறிவியல் அறக்கட்டளையும் இணைந்து திரு மாறன் நாகராஜன், பேராசிரியர் எஸ்.எஸ். நாகராஜன் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த விழாவுக்கு வருக வருக என்று அழைப்பதில் நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். பேராசிரியர் எஸ்.எஸ். நாகராஜன் அறிவியல் மற்றும் புத்தாக்க திருவிழா 2026. இந்த விழாவின் முன்னோட்டமாக இன்று இந்த நேரத்தில் இலச்சினை வெளியீடு.
அதாவது அறிவியல் திருவிழா இப்போ நேற்று தான் வந்து ஒரு புத்தக திருவிழா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த புத்தக திருவிழா என்பது அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒன்று. அதாவது அனைத்து மாவட்டங்களிலும் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய திருவிழா புத்தக திருவிழா. மக்களுக்கு நடுவே, குழந்தைகளுக்கு நடுவே, மாணவர்களுக்கு இடையிலே வாசிப்பு திறனை வளர்ப்பதற்காக நிகழ்வது புத்தக திருவிழா. ஆனால் முதல் முறையாக தமிழகத்திலே 7 நாட்களுக்கு அறிவியல் சார்ந்து அறிவியல் மற்றும் புத்தாக்க திருவிழா அப்படிங்கிறத நடத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த அறக்கட்டளையினுடைய முக்கியம்.
இன்று ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான தமிழக அரசே அதை பொறுப்பேற்று ஒரு புத்தக திருவிழாவை இந்தியாவில் வேற எங்கும் இல்லாத அளவிற்கு தமிழ் ஒரு கவர்மெண்ட் வந்து ஒரு புக் ஃபெஸ்டிவலை நடத்துது அப்படின்னா அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆக்கப்பூர்வமான அறிவு சார்ந்த ஒரு சமூகத்தை எவ்வாறு கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு எண்ணற்ற முயற்சிகளை நடவடிக்கைகளை எடுத்து கொண்டு வருகிறது. நம்முடைய மதிப்பிற்குரிய மாறன் சார் சொல்லும்போது கூட சொன்னாங்க, இந்தியா வந்து இந்தியாவோட எக்கானமின்னு இல்லை, என்டையர் வேர்ல்டோட எக்கானமியுமே ஒரு கிரைசிஸ்ல இருக்கும்போது தமிழ்நாட்டோட எக்கானமி மட்டும் இரண்டு இலக்க வெற்றி, இரண்டு இலக்க முன்னேற்றத்துல எப்பயுமே ஒரு மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக ஒரு சஸ்டைனபிள் growth அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ திடீர்னு 12% போயிட்டு திடீர்னு கீழே இறங்குறதுல ஒரு கன்சிஸ்டண்டா வந்து ஒரு டெவலப்மெண்ட் வேணும் அப்படின்னா அதற்கு முக்கியமானது ஸ்கில்லிங்காக இருக்கட்டும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், பல்வேறு வகையான உட்கட்டமைப்புகளாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாமே தான் நம்மளுடைய தமிழ்நாட்டை நம்மளை 50 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கன்சிஸ்டன்ட் அண்ட் கண்டினியூஸ் growth வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதற்கு முக்கியமான தலைமுறை மாணவர்களுக்கான அறிவியல் திறனையும் ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வளர்ப்பதற்காகவும் இந்த முக்கியமான ஒரு அறிவியல் திருவிழா நம்முடைய மாவட்டத்தில் 2026 ஜனவரியினுடைய கடைசி வாரத்தில் நடத்துவதற்கான முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இன்று இந்த நிகழ்ச்சியினுடைய லட்சினை வெளியிடக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. இதுல ஒரு 2-3 புதிய விஷயங்கள் அவங்க சொல்லும் போதுமே கூட அறிமுகத்தில் சொன்னாங்க. இது வந்து லட்சினை வெளியிடுதல் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான முதல் நிகழ்ச்சியா எடுத்திருந்தாலுமே கூட இதுல 2-3 திட்டங்களுக்கான ஒரு தொடக்க விழாவாகவும் இந்த விழா அமையப்பெற்றுள்ளது என்றதை சொன்னால் அது மிகையாகாது. முக்கியமானது சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே நம்ம ஒரு ஈவெண்ட் வந்து நம்முடைய கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் இருக்கக்கூடிய மாணவர்களுடைய கல்வி திறனையும் குறிப்பாக ஆங்கிலம் அவர்கள் வாசிக்கக்கூடிய திறனை மேம்படுத்துவதற்காக ஒரு சிறந்த முன்னெடுப்பு கார அறக்கட்டளையின் மூலமாக கடந்த 2 மாதங்களுக்கு முன்பே தொடங்கப்பட்டிருந்தாலுமே கூட அதை பெரிய அளவில் எடுத்து செல்வதற்கான ஒரு அடுத்த கட்ட பணிகளுக்கான முதல் நடவடிக்கையாக இன்று எடுக்கப்படுகிறது. இது கூடயே வந்து சார் சொல்லும் போது கூட சொன்னாங்க, 50 பழங்குடியினர் மாணவர்கள் 6ஆம் வகுப்பிலிருந்தே அவங்களே முழுவதுமாக அடாப்ஷன் சொல்லக்கூடிய முழுவதுமாக அவர்களை தேர்வு செய்து தத்தெடுத்து அந்த மாணவர்கள் 6ஆம் வகுப்பிலிருந்து அவர்களுடைய பள்ளி கல்வியை முடிப்பதற்காக இருந்தாலும் சரி, அவர்கள் பள்ளி படிப்பை முடித்த பின்பு கல்லூரி கல்வியை முடிப்பதற்காகவும் சரி, கல்லூரி படிப்போடு சேர்த்து அவர்களுக்கான ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வழங்கும் வரை அந்த 50 மாணவர்களை அவர்களே தத்தெடுத்து அவர்களுக்கான முழு வசதிகளையும் செய்து கொடுத்து அவருடைய எதிர்காலம் சிறப்பதற்கு ஒரு முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. உங்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். நம்ம குறிப்பா நம்ம மாவட்டத்துல நிறைய மலைப்பகுதிகள், அது பழங்குடியினர் மக்களாக இருந்தாலும் சரி, ஆதிதிராவிடர் மக்களாக இருந்தாலும் சரி, மலைப்பகுதியில் வசிக்கக்கூடிய கடினமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்ஸ்பிரேஷன். ஏன்னா வழக்கமா எப்பயுமே ஒரு இதுல சொல்ற மாதிரி தான் ஒரு பெரிய மாரத்தானுக்கான ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது முதல் அடியிலிருந்து ஆரம்பிக்கும். அதே போன்று நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய அறிவியல் வளர்ச்சியில் குறிப்பாக பின்தங்கிய மலை அறிவியல் அறிவோம் என்ற முக்கியமான ஒரு திட்டத்தின் கீழ் நம்முடைய மாணவர்கள் எக்ஸ்போசர் விசிட்ஸ், அதாவது குறிப்பா இப்ப 6லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பல்வேறு வகையான அவர்கள் வாய்ப்புகளை என்னென்ன, இப்போ 12th படிக்கிற மாணவர்கள்னாங்கன்னா கல்லூரி எந்தெந்த கல்லூரி என்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அவங்கள அந்த இன்ஸ்டிடியூஷனுக்கே கூட்டிட்டு போயிட்டு நம்ம காண்பிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ப்ராக்டிக்கல் ட்ரைனிங், ஒரு நல்ல எக்ஸ்போஷர் விசிட் கொடுக்கறதுக்கும் நம்ம தமிழக அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஸோ அந்த வகையில தான் நம்ம ஒரு மாதத்திற்கு முன்பு முதன்முறையாக நம்முடைய மாவட்டத்திலிருந்து சுமார் 50 மாணவர்கள் இஸ்ரோ நிலையத்தினுடைய ஸ்ரீஹரிகோட்டாவில் இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதளத்திற்கு சென்று வந்தார்கள். ஸோ அதைத் தொடர்ந்து நேற்று இன்னொரு 50 மாணவர்கள் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் திருநெல்வேலி தூத்துக்குடி எல்லையில் உள்ள இருக்கக்கூடிய லிக்விட் ப்ரொபல்ஷன் சென்டர்னு சொல்லக்கூடிய இஸ்ரோவினுடைய அடுத்த மையத்திற்கான அவங்க எக்ஸ்போசர் விசிட்ஸ்க்கான பயணம் நேற்று இரவு வந்து தொடங்கியது. ஸோ அதை போன்று இப்போது பல்வேறு மாணவர்கள், அதாவது 12ஆம் வகுப்பு மாணவர்களாக இருந்தாலும் சரி, 6 முதல் 10 வரை படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாலும் சரி, அவருடைய வகுப்புகளுக்கு ஏற்ற வகையில் ஏதாவது ஒரு எக்ஸ்போசர் விசிட் 6 to 10th inside the district, 11th and 12th பக்கத்தில் இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்து உயர்கல்வி நிலையங்கள் சார்ந்த ஒரு களப்பயணம் வந்து தொடர வேண்டும் என்பதற்காக அந்த முன்னெடுப்பிற்கும் கார் அறக்கட்டளையிலிருந்து முழு ஒத்துழைப்பு தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஸோ இதை போன்று இந்த அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க திருவிழாவோடு அடுத்த மூன்று விஷயங்களுக்கான முதல் படி இன்று எடுத்து வைக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஏற்கனவே கூறியதை போல இன்று நம்ம ஒரு இந்த அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க திருவிழா என்பது இந்த மாவட்டத்தின் இந்த மாநிலத்தினுடைய முதல் விதையாக, அறிவியல் விதையாக நாம் இன்று ஊன்றுகிறோம். இந்த விதை நாளை நல்ல ஒரு ஆலமரமாக வளர்ந்து அறிவியல் சிந்தனைகளையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் மாணவர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் புகுத்தி நம்முடைய வீட்டுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டிற்குமே நம்முடைய மாணவர்கள் ஒரு பெரிய பங்களிப்பை ஏற்படுத்துவதற்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இந்த அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க திருவிழா அமையும் என்பதை சொல்லிக்கொண்டு, இந்த ஒரு திருவிழா என்பது முழுக்க முழுக்க மாவட்ட நிர்வாகத்தினுடைய நிழலில் நடந்தாலுமே கூட இதற்கான முழு ஒத்துழைப்பும் கார் அறக்கட்டளை மற்றும் அவருடைய நிறுவனத்தாருக்கே சேரும். ஏன்னா அந்த சார் அதை எப்படி அந்த திருவிழாவுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஆரம்பிச்சதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த முதல் நாளிலிருந்தே நாங்கள் எங்களுடைய களப்பணிகளை ஆரம்பித்திருக்கிறோம். பல்வேறு துறை சார்ந்த, குறிப்பாக இலக்கிய களமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடு அறிவியல் மன்றமாக இருந்தாலும் சரி, நம்முடைய அறிவியல் ஆசிரியர்கள், பள்ளி கல்வித்துறை மற்றும் கல்லூரி கல்வித்துறையோடு சேர்ந்து பல்வேறு தனியார் அமைப்புகளும் கல்வி நிறுவனங்களும் இதில் அனைவருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறோம். கண்டிப்பாக இந்த முன்னெடுப்பு தமிழ்நாட்டிற்கே ஒரு முன்னுதாரணமாக அடுத்த 5 அல்லது 10 ஆண்டுகளில் வரும் என்ற ஒரு கருத்தோடு இந்த ஒரு மாபெரும் நிகழ்ச்சிக்கு ஏற்பாடுகளும் எங்களுக்கு ஒரு முழு ஒத்துழைப்பும், குறிப்பாக எங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, எங்கள் மாவட்டம் ஏன்னா அவரும் சாரும் நம்முடைய மாவட்டத்திலிருந்து வந்ததுனால நம்முடைய மாவட்டத்திற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை வழங்கிய கார அறக்கட்டளையினுடைய நிறுவனத்தினருக்கும் அறக்கட்டளை சார்ந்தவர்களுக்கும், குறிப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி இவ்வளவு சிறப்பாக தொடக்கமே ஒரு பிரம்மாண்டமாக ஒரு அமைந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக அமையும் வகையில் ஏற்பாடுகள் செய்த அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாம் கைகோர்ப்போம், கட்டமைப்போம் அப்படிங்கிறதா நம்முடைய மாவட்டத்தினுடைய ஒரு தன்னார்வ இதுவாக இருக்கிறது. அதே வகையில் இப்போது நாங்கள் கார் அறக்கட்டளையோடு கைகோர்த்திருக்கிறோம். கண்டிப்பாக அறிவியல் சார்ந்த கருத்துக்களை ஒரு நல்ல கட்டமைப்பாக எதிர்காலத்தில் கொண்டு வருவோம் என்ற நம்பிக்கையில் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கின்றவர்கள் ஏதாவது வினா எழுப்ப வேண்டி இருந்தால் அது பற்றி விளக்கம். சக்திவேல் அவர்கள், வட்டார மைய ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் இயக்கம், மதுரை. திருமிகு RSK Raghuram அவர்கள், தலைவர், PSNA பொறியியல் கல்லூரி, திண்டுக்கல். திருமிகு பி முருகேசன் அழைப்பை ஏற்று இங்கு வந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்புமிகு சரவணன் IAS மாவட்ட.